அதிகாரம் 25. அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை அஃதே துணை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். மன்னுயி ரோம்பி அருளாள்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை அஞ்சும் வினை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. அல்லல் அருளாள்வார்க் கில்லை வளிவழங்கு மல்லன்மா ஞாலங் கரி. பொருள் நீங்கிப் பொச்சாந்தா ரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார் செய்தொழுகுவார். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. அருள் இல்லார்க் அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லார்க் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கே. பொருளற்றார் பூப்ப ரொருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது மற்றாதல் அரிது. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து செல்லுமிடத்து. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள.
குறள் 241. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள. கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம்கூடக் கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்தச் செல்வம் அருட்செல்வத்துக்கு ஈடாகாது என்பதே இக்குறளுக்குப் பொருள். குறள் 242. நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல் வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 243. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார் என்பதே இக்குறளுக்கு பொருள். குறள் 244. மன்னுயிரோம்பி அருளாள்வார்க் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலையடைய மாட்டார்கள் என்பதே இக்குறளுக்கு பொருள். குறள் 245. அல்லல் அருளார்வார்க்கில்லை வளிவழங்கு மல்லன்மா ஞாலங் கரி. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்றாகும் என்பதே இக்குறளுக்கு பொருள். குறள் 246. பொருள் நீங்கி பொச்சாந்தாரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருள் அற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவார் என்பதே இக்குறளுக்கு பொருள். குறள் 247. அருளில்லார்க் அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க் இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 248.
பொருளற்றார் பூப்ப ரொருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற இயலாது என்பதே இக்குறளுக்கு பொருள். குறள் 249. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டாற்றல் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அதுபோலதான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும் என்பதே இக்குறளின் பொருள். குறள் 250. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து. தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது என்பதே இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு மனனம் செய்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.